ஸ்க்ரீன் வருதா? சரி, இப்போ சொல்லுங்கம்மா.
வணக்கம்.
யாருக்காக ஜாதகம் பார்க்க போறீங்க சார்?
எனக்கு தான் மேடம் பார்க்கணும்.
உங்களோட பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் சொல்லுங்க.
5/7/1986.
5/7/1986.
காலையில் 7 மணிக்கு மேடம்.
7 AM. பிறந்த இடம்?
கரூர் மேடம்.
கரூர். ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க சார்.
காலையில் நேரம்னா காலையில்
7 AM.
7 மணிக்கு மேடம். இது ராசி ரிஷபராசி, நட்சத்திரம் மிருகசிரீசிரம்,
ரிஷபராசி, மிருகசீரிட நட்சத்திரம்,
லக்னம் வந்து கடக லக்னம். ஆனால் மிது லக்னமான்னு சந்தேகமாக இருக்குங்க.
கடக லக்னம். என்ன கேள்வி கேட்கணும் சார்?
மிதுன லக்னமாக வந்து ஆயில் பங்கம் இருக்குன்னு சொல்கிறாங்க மேடம்.
மிதுன லக்கணமாக இருந்தால் அந்த 7 மணி அப்படிங்கிறது பெரும்பாலும் பின்னாடி தான் போகும்.
ஐயா வணக்கங்கய்யா, உங்கள் ரசிகங்க ஐயா நான்.
வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க, ரொம்ப நல்லா இருப்பீங்க. மிதுன லக்கணமாக இருந்தால் கூட சொல்லுங்கள் சொல்லுங்கள், என்னமோ சொல்ல வந்தீங்க.
உங்கள்கிட்ட பேசுறது அந்த புதன்கிட்ட, உங்ககிட்ட பேசுறது அந்த புதன்கிட்ட பேசுகிற மாதிரி இருக்குங்க ஐயா.
<laughs>
ரொம்ப நன்றி. 4 வருஷமா ட்ரை பண்ணுறேங்க ஐயா.
சரி, 4 வருஷமாக ட்ரை பண்ணுறீங்களா?
ஆமாங்கய்யா, இன்னைக்கு தாங்கய்யா கிடச்சிருக்கு.
சரி, இந்த அமைப்பில் பார்த்தீங்கன்னா 4 வருஷமாக ட்ரை பண்ணுறீங்களா? நம்ம சரி சரி, உண்மையிலேயே வந்து ஒரு நல்ல நேரம் வரும்போது ஒரு முறையான ஜோசியர்கிட்ட பேச முடியும்ன்றதை அடிக்கடி சொல்லுவேன்.
ஆமாங்கய்யா. அதாங்கய்யா.
சரி, இந்த அமைப்பில் பாருங்கள், மிதுன லக்னமாக இருந்தால் கூட ஆயுள் கண்டம் இல்லை.
ஆமாங்கய்யா.
யார் சொன்னது மிதுன லக்னமாக இருந்தால் ஆயுள் கண்டம்? உண்மையிலே கிடையாதுங்க.
அதாவதுங்கய்யா, அதாவது என்னங்கன்னா 6லேருந்து 8 பார்க்கறனால எனக்கு கரெக்டாக அந்த சனி தசை ஆரம்பிக்கிறப்ப எனக்கு 7.5 சனி ஆரம்பிக்குது. அது ஜென்ம சனியில் பார்த்தீங்கன்னா எனக்கு கடன் தொல்லை தாங்க முடியாமல் நானே சூசைட் பண்ணிக்கேன் அப்படின்னு சொன்னாங்க ஐயா.
ஐயோ, கடவுள்கிட்டே நேராக போயிட்டீங்க போல தெரியுதே, ஜோசியர்கிட்ட போகாமல்.
ஆமாங்க, அதுலேருந்து தாங்கய்யா எனக்கு தூக்கமே இல்லைங்க நைட்டு.
இந்த அளவுக்கெல்லாம் பெர்ஃபெக்டாக யாருங்க சொன்னது? உங்கள் ஊர்லையா?
ஆமாங்கய்யா.
இன்னும் அந்த அளவுக்கு பெர்ஃபெக்டான ஜோசியர் இருக்கா உங்கள் ஊரில்? அப்போ எல்லாருமே உங்கள் ஊரே ஒரு அந்த ஜோசியர் வீட்டு வாசலில் ஆயிரக்கணக்கில் கியூ நிற்பாங்களே. அதாவது சனி தசை ஆரம்பிக்கும் போது கடன் தொல்லையில் சூசைட் வரைக்கும் பண்ணிக்குவீங்கன்னு துல்லியமாக சொல்லிட்டாரே.
ஆமாங்கய்யா.
அவர் உங்கள் லக்கணத்தையும் குறித்து கரெக்டாக சொல்லியிருக்கலாமே, எந்த லக்கணம்னு.
ஆமாங்க, 6ஆம் இடத்துல வந்து தசை நடத்துறதுனால அதாங்கய்யா மிதுன லக்கணமாக இருந்தால் இந்த மாதிரி நடக்கும்னு சொன்னாங்கய்யா. கடல் லக்கணமாக இருந்தால் கடன் தொல்லை தாங்க முடியாம ஊரை விட்டு ஓடி போயிரு அப்படின்னு சொன்னாங்கய்யா.
ஏங்க அந்த கதையெல்லாம் பேச வேண்டாம். அப்படிப்பட்டவர் லக்கணத்தையே டப்பு டிப்புன்னு சொல்லியிருக்கலாமே.
சரிங்க.
4 கேள்வியை கேட்டு, உனக்கு என்ன குழந்தை, என்ன குழந்தை, எப்போ பிறந்த, எப்போ கல்யாணம் ஆச்சு, முத குழந்தை என்ன, ரெண்டாவது குழந்தை என்ன, வாழ்க்கையில் என்ன பண்ண, ஏது பண்ண அப்படின்றத வச்சு லக்கணத்தையே உறுதிப்படுத்திருக்கலாமாங்க. இன்னும் அவ்வளோ தூரம் பயங்கரமான ஜோசியராக இருக்கிறாரு.
ஆமாங்கய்யா.
ஏங்க ஜோசியத்தில் அப்படிலாம் சொல்ல முடியாதுங்க.
ஆமாங்கய்யா. சரி சரிங்க சரிங்க
யாராக இருந்தாலும், நான் என்ன பெரியவரா, நானாக இருந்தால் கூட ஜோதிடம் என்பது ஒரு வரையறைக்குட்பட்டது.
சரி
காலம், தேசம், சுருதி, யுக்தி, வர்த்தமானம் என்பதன் அடிப்படையில் ஒரு 3 வருஷத்துக்கு மட்டும், 3 வருஷத்துக்கு மட்டும் கடந்த, ஏன்னா கோச்சார அமைப்புகள் எல்லாம் மனசில் தேக்கி ஏகப்பட்ட காம்பினேஷனுங்களை மனசில் வச்சு சொல்லக்கூடிய ஒரு அருமையான சாஸ்திரம் இது.
சரிங்க சரிங்க சரிங்க
80வது வயசில் நீ கடன் தொல்லையில் ஓடி போயிடுவ, சனி தசை ஆரம்பிக்கும் போது ஓடி போயிடுவ, இப்படிலாம் சொல்ல முடியாதுங்க. அவ்வப்போது அப்படியே அப்டேட் பண்ணிக்கிட்டே ஒவ்வொரு 2 வருஷம் 3 வருஷத்துக்கு கூடவே என்ன நடக்கும்ன்றதை துல்லியமாக பார்க்க முடியுங்க.
சரிங்க சரிங்க
ஆனால் லக்ன சந்தியில் இருக்கிற ஒருத்தருக்கு 1000 கேள்வி கேட்கணுங்க.
சரிங்க.
லக்ன சந்தியில் இருக்கிறவருக்கு 1000 கேள்வி.
அதாங்க சரிங்க.
சரி, இப்போ மிதுன லக்னமாகவே இருக்கட்டும், 8ல் சுக்கிரன் பார்க்குறாரா?
ஆமாங்க, சுக்கிரன் புதன் ரெண்டு பேரும் பார்க்குறாங்க.
எட்டாம் இடத்தை சுக்கிரன் புதன் ரெண்டு பேருமே பார்க்குறாங்க. லக்னாதிபதியே எட்டாம் இடத்தோடு தொடர்பு கொண்டு இருக்கிறார்.
ஆ
எட்டாம் இடத்தை சனி பார்க்கிறது மிதுன லக்னமாக இருந்தால் தப்பு.
சரி
மிதுன லக்னமாக உங்களுக்கு இருந்தால் லக்னத்தை குரு பார்த்துருவாரா?
சரி. ஆமாங்கய்யா.
அவர் எப்படி நீங்கள் உங்களுக்கு 40 வயசில் சனி தசையில் உங்களுக்கு வந்து இது வந்துடும். லக்னத்தை குரு பார்ப்பார், லக்னாதிபதி சுக்கிரனோடு சேர்ந்து சுபத்துவமாக இருப்பார், எட்டாம் இடமும் சுபத்துவமாக இருக்குது. அப்போ கல்லை தூக்கி போட்டாலும் சாக மாட்டீங்களாங்க நீங்கள்?
சரிங்க.
கடங்காரன் தலையில் வேணால் தூக்கி கல்லை போடுவீங்க, அது எப்படிங்க எட்டாம் இடத்துல சாவு வரும்?
சரி சரிங்க.
என்னங்க இது ஒரு வரமுறை இல்லையா பலன் சொல்கிறதுக்கு? சரி, மிதுன லக்னமாகவே இருக்கட்டும். லக்னத்தை குரு பார்க்கிறார், லக்னாதிபதி சுக்கிரனோடு சேருகிறார், எட்டாம் இடம் கூடுதல் சுபத்துவமாக இருக்கிறது.
சரி
ஒரே ஒரு மைனஸ் எட்டை சனி பார்க்கிறது.
சரிங்க.
இந்த எட்டை சனி பார்த்தா என்ன நான் சொல்லுவேன்?
ஆமாங்க.
120 வயசுலேருந்து 90 வயசாக குறையுதுன்னு சொல்லுவேன், அவ்வளோதானே.
சரிங்க சரிங்க.
அதுக்கப்புறம் மறுபடியும் மறுபடியும் எட்டாம் இடம் லக்னம் இந்த மாதிரியான அமைப்புகளை தானே அப்படியே பார்த்துக்கிட்டு வரணும்.
சரிங்க.
சரி, கடக லக்கணமாகவே இருக்கட்டும். 8ல் குரு இருக்கிறாரா? கடக லக்கணமாக இருந்தால் 40 வருஷமாக என்ன நடந்திருக்கும்?
ஆமாங்க.
நீங்கள் கரூர் பக்கம் இருக்கக்கூடாது. நீங்கள் எந்த ஊரில் இருக்கிறீங்க இப்போ?
அதாங்க. இல்லை, பிறந்ததுலேருந்தே கரூர் தாங்கய்யா இருக்கோம்.
அப்போ நீங்கள் கண்டிப்பாக மிதுன லக்கணம் தான், இதில் மாற்றமே கிடையாது.
ஆமாங்க. சரிங்க.
ராகுதசை குருதசையில் உங்களை தூர இடங்களுக்கு, வெளிநாடு வெளிமாநிலம் மாதிரி இடங்களுக்கு நகர்த்தி இருக்கும். நீங்கள் 7 மணிக்கு பிறக்கலை, 5 நிமிஷம் முன்னாடியே பிறந்துட்டீங்க, 10 நிமிஷம் முன்னாடியே பிறந்துட்டீங்க.
ஆமாங்க. ஆமாங்கய்யா.
மிதுன லக்கணம் தான், மிதுன லக்கணம் தான்.
ஃபஸ்ட்டு குழந்த பெண் குழந்தைங்கய்யா. ஃபஸ்ட்டு குழந்தை பெண் குழந்தை. சரி சரிங்க.
மிதுன லக்கணம் என்ன பண்ணும்? சனி தசை வந்தவுடனே தாயை பாதிக்கும். சந்திரனை பார்க்குறாரா? அம்மாவுக்கு என்ன வயசு?
ஆமாங்கய்யா ஆமாங்கய்யா. அம்மா கிட்டத்தட்ட 58 வயசு 60 வயசு ஆயிடுச்சுங்கய்யா.
60 வயசு ஆயிடுச்சு. தாயை பாதிக்கும்.
ஆமாங்க.
தாய் உடல்நல தாய், ஏன்னா சந்திரனை பார்க்குறார் அவர்.
சரிங்க.
வந்த உடனே ஏதாவது ஒரு நிலையில் தாயை பாதிப்பார்.
சரிங்க.
அவருடைய பார்வைப்படுகின்ற இடங்கள் கண்டிப்பாக பாதிக்கப்படும். ராசிக்கு 7ல் இருக்கிறாரு.
சரிங்க.
மிதுன லக்னமாக தான் நீங்கள் இருப்பீங்க. ஏன்னா வந்து கரூரில் தான் இருக்கிறீங்க.
ஆமாங்க.
ராகுதசை குருதசை நடந்து 8, 12ஆம் இடத்து இயக்கங்களை செய்யக்கூடிய குருதசை இருந்தும் கூட, 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குருதசை 23, 24 வயசில் உங்களுக்கு நடந்தும் கூட நீங்கள் கரூரில் தான் இருக்கிறீங்கன்னா நீங்கள் உறுதியாக மிதுன லக்னம் தான். ஆயுள் கண்டம் இல்லவே இல்லை. ஆனால் 6ஆம் இடத்துல சனி இருக்கக்கூடாது.
ஆமாங்க. சரிங்க.
6ஆம் இடத்துல சனி இருக்கும்போது என்ன நடக்கும்? அந்த அமாவாசை சந்திரன் இருக்கிறார் இல்லையா, அந்த அமைப்பும் நல்லதில்லை.
ஆமாங்க.
அமாவாசை சந்திரனுடைய தொடர்புகள் கிடைக்கிறதும் நல்லதில்லை. தாயை மட்டும் பாதிப்பார், வேலையிலேயே இருக்க வைப்பார். 6ஆம் இடத்து சனி என்ன பண்ணுவார்?
ஆமாங்க.
வேலையில தான் இருக்க வைப்பார். கடன் கடன் தொல்லைகளை முதல் 9.5 வருஷத்துக்கு இந்த பலன் நடக்கும். 8ஆம் அதிபதி 6ஆம் வீட்டில் இருக்கிறார்ன்ட்டு அவரே பாக்கியாதிபதியாக இருக்கும்போது கடனால் சில பல நன்மைகளை செய்யக்கூடிய அமைப்பு. மிதுன லக்னமாக இருந்தால் உங்களுக்கு லக்னாதிபதி ஓஹோ ஆகோன்னு இருக்கிற அமைப்பு வந்துடுது. அதனால் இப்போ எதையும் சமாளிக்கக்கூடிய தன்மைகள் இருக்கும். கவலைப்படாதீங்கங்க, உங்களுக்கு அற்பாயுள் உறுதியாக கிடையாது.
சரிங்க. சனி தசையில் என்னங்கய்யா தொழில் பண்ணுவேன்? தொழில் ஏதாவது பண்ண முடியுமாங்கய்யா?
சனி திசையில் பிற்பகுதியில் தொழில் பண்ணலாம்.
சரிங்க.
பிற்பகுதி அமைப்புகளில் தொழில் நல்லா இருக்கும். என்ன தொழில் உங்களுக்கு? சூரியன் வலுவாக இருக்குது. சூரியன் எலக்ட்ரிக்கல் சம்மந்தம்.
இப்போ வந்து டைலரிங் பண்ணிட்டு இருக்கேங்கய்யா. இப்போ வந்து டைலரிங் பண்ணிட்டு இருக்கீங்க. சைடில் வந்து இந்த கோழி ஆடெல்லாம் வளர்த்துட்டு இருக்கீங்க.
கையில்
டைலரிங்கய்யா, தையல் தொழில்.
டைலரிங் தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க.
ஆமாங்கய்யா.
டெய்லரிங் தொழில் வந்து உங்களுக்கு ஏற்றது தான்.
ஆமாங்கய்யா.
சனி திசையில் கொஞ்சம் தொழில் அமைப்புகள் மாறும். சனி திசையில் எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட, சூரியன் சம்மந்தப்பட்ட, கரண்ட் சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு தொழில்கள் அமையும்.
சரிங்க.
ரெண்டாவதாக புதன் சம்மந்தப்பட்டதும் நெட்டில், இணையத்தில் இந்த மாதிரியான விஷயங்களில் தூர இடங்களோடு தொடர்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு இருக்கும். ஆனால் உறுதியாக உங்களுக்கு அற்ப ஆயுள் என்கின்ற விஷயம் கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் கடக லக்கணமும் கிடையாது, இந்த லக்கணம் தான். நீங்கள் வந்து மிதுன லக்கணம் தான்.
மிதுன சரிங்க.
சரிங்களா? வேறு ஏதாவது கேட்கணுமா?
சரிங்க. இல்லை சார், சனி தசை எப்போ இருக்கும்? அதில் ஆடு மாடெல்லாம் வளர்க்க முடியுமான்னு கேட்குறேங்க. கால்நடை.
சனி திசையில் விவசாய அமைப்புகள் நல்லா தாங்க இருக்கும். நஷ்டம் வராதுங்க, நஷ்டம் வராது, அவ்வளோதான்.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
அதுக்காக அதில் ஆடு மாடுகளில் கோடிக்கணக்கில் கொட்டிடும்லாம் சொல்ல மாட்டேன்.
சரிங்க.
ஆடு மாடு வளர்க்கலாம், விவசாயம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பண்ணலாம்.
சரிங்க.
இந்த டெய்லரிங் மிஷின் சம்மந்தப்பட்ட தொழிலும் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும்.
சரிங்க.
சனி தசை உண்மையிலேயே குரு தசையை விட நல்லா தாங்க இருக்கும்.
சரிங்க.
என்ன இருந்தாலும் அவர் வந்து பாக்கியாதிபதி இல்லையா? தன்னுடைய வீட்டிற்கு பாக்கியத்திற்கு 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய தன்மைகள் சனி தசையில் ஓரளவிற்கு உங்களை உயர்வுக்கு தான் கொண்டு போகுமே தவிர கண்டிப்பாக கெடுபலன்களை செய்யாது.
ஆமாம், சரிங்க.
நல்லாவே இருப்பீங்க. வாழ்த்துக்கள். ஆனால் கண்டிப்பாக அற்பாயுள் நீங்கள் கிடையாது, கவலைப்பட வேண்டாம். வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.
அழைத்ததற்கு நன்றி ஐயா. வணக்கம் குருஜி நேரம்.
வணக்கங்க.
வணக்கம் சார், எங்கிருந்து?